குளச்சல் மீன்பிடி துறைமுகத்தில் விசைப்படகில் ஏற்பட்ட மோதலில் தொழிலாளி கத்தியால் குத்தி படுகொலை. கன்னியாகுமரி மாவட்டம் குளச்சல் மீன்பிடி துறைமுகத்தில் குளச்சல் பகுதியைச் சேர்ந்த ஸ்டான்லி ஹட்சன் அலெக்ஸ் என்பவரின் விசைப்படகில் 15 தொழிலாளர்கள் வேலை பார்த்து வருகின்றனர். இதில் 5 பேர் வடமாநிலத்தைச் சேர்ந்தவர்கள். அதில் ஒடிசாவைச் சேர்ந்த சிவா என்பவர் கடந்த ஒரு வாரத்திற்கு முன்புதான் வேலைக்குச் சேர்ந்தார். இவர்கள் அனைவரும் நேற்று முன்தினம் தொழிலுக்கு சென்றுவிட்டு நேற்று அதிகாலையில் கரை திரும்பியுள்ளனர். பின்னர் இன்று அதிகாலை மீண்டும் விசைப்படகு தொழிலுக்கு புறப்பட தயாரானது. அப்போது சிவா படகின் சமையலறையில் தூங்கிக் கொண்டிருந்தார். இதை பார்த்த மற்ற தொழிலாளர்கள் சிவாவை கண்டித்துள்ளனர். இதில் அவர்களுக்குள் தகராறு ஏற்பட்டுள்ளது. அப்போது அவர்களுள் அஜின் என்பவர் ஆத்திரத்தில் சிவாவை கத்தியால் சரமாரியாக குத்திவிட்டு தப்பிச் சென்றார். இரத்த வெள்ளத்தில் கிடந்த சிவாவை உடன் இருந்தவர்கள் மீட்டு மருத்துவமனைக்கு கொண்டு சென்றனர். ஆனால் மருத்துவமனையில் வைத்து சிவா பரிதாபமாக உயிரிழந்தார். பின்னர் இதுகுறித்து குளச்சல் கடலோர காவல் நிலைய போலீசாருக்கு தகவல் தெரிவிக்கப்பட்டது. இதையடுத்து சம்பவ இடத்திற்கு சென்ற போலீசார் சிவாவின் உடலை மீட்டு பிரேத பரிசோதனைக்கு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். மேலும் இதுகுறித்து போலீசார் வழக்கு பதிவு செய்து தலைமறைவான அஜினை தேடி வருகின்றனர்.